எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் நாகலாபுரத்துல இருந்து வரோம்.
நாகலாபுரம்.
நாகலாபுரம்.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்க வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
பத்து குட்டி வாங்க வந்தோம்.
சரி,
இப்போ வந்து ஆறு வாங்கியிருக்கு.
ஆறு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆறு வாங்கியிருக்கு.
சரி, எல்லாமே கிடா குட்டிகளா வாங்குனீங்களா?
இப்போ நாலு ஆ கெடா குட்டி தான் வாங்கணும்னு வந்திருக்கோம்.
என்ன தேவைக்காக கிடா குட்டியெல்லாம் வாங்கிட்டீங்க?
கெடா குட்டினா சரி அதில் லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கோம்.
லாபம் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ லாபம் இருக்குது, லாபம் இருக்குது.
இருக்கு. இல்ல சந்தையில வந்து மெனக்கிட்டு.
சந்தையில் இந்த இப்போ வந்து கொஞ்சம் விலை கூடுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா சரி,
ஆமாம், இப்போ இந்த இந்த இதெல்லாம் மழை இப்போ இந்த சீசன் ஆரம்பிச்சதுனால அஞ்சு ரூபாய்க்கு வாங்குற ஆடு வந்து இந்த வட்டம் ஏழு ரூபா, ஆறாயிரம் ரூபா, ஏழு ரூபாய்க்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரி கூட்டிட்டு. சரி, இந்த மாதிரி கிடா குட்டிகளை நம்ம வாங்கி போட்டு வளர்த்து ஒரு அஞ்சு மாசம் வளர்த்தா நமக்கு லாபங்கள் எதுவும் இருக்கா?
லாபம் இருக்குது, லாபம் இருக்குது.
எல்லாம் மேய்ச்சல் பண்றீங்களா இல்ல கையற?
இல்லை, நாங்கள் வீட்டில் வச்சேமோ போட்டு அகத்தி தோட்டம் இருக்குது, அகத்தி வேலி மசாலாலாம் போட்டிருக்கோம்.
ஆ சரி,
அதில் வச்சு உலர் தீவனம் அடர் தீவனம் வீட்டில் வச்சே கொடுத்து வளர்க்கோம்.
கொடுத்து வளர்க்குறீங்க.
ஆ ஆமாம், லாபம் இருக்குது, லாபம் இருக்குது.
அந்த மாதிரி செஞ்சா நமக்கு லாபம் இருக்கு.
இது ஏழாயிரம் ரூபா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மூணு.
சரி, ஒன்று ஏழாயிரம், மிச்சதெல்லாம் ஆறாயிரத்தி ஐநூறு.
இது ஆறாயிரத்தி ஐநூறு.
சூப்பர் செம்பூர் கலர்னா பல்லு எப்படி இருக்கு?
ஆமாண்ணே.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு பல் சேர்ந்துருக்கு, இப்பதான் சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துருக்கு. ஆடு குட்டி கிடக்கா? குட்டி பிரிச்சிருக்கீங்களா?
குட்டி ரெண்டு மாதிரி இருபதாயிரம் குத்தாச்சு.
ரெண்டு மாதிரி இருபதாயிரம் வித்தாச்சு.
இது போட்ட குட்டியே ரெண்டு மாதிரியே ரெண்டு மாதிரி ரெண்டும் சேர்த்து இருபதாயிரத்துக்கு கொடுத்துருக்கீங்க.
இருப- இருபதாயிரம் குத்து. ஆமா ஆமா,
இப்ப அடுத்து ஆடு ஏன் சென்னையா இருக்குமா? அப்படி
இப்ப ரெண்டு மாதம் ஜனம்.
ரெண்டு மாதம் தானே.
ரெண்டு மாசம் சென்னை. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நான் வச்சுக்கலாம் ஆட்டை?
ஆடு குறைஞ்சதும் நாலு வருஷம்
நாலு.
நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆளு இப்பதான் சேர்ந்துருக்கு.
ஆமா,
சரி, ஆடு நல்ல மான்மா இருக்குல்ல, முகம்லாம் சித்து முகமா இருக்கு.
இந்த மாதிரி ஆடு நீ சந்தைக்கு வரல, பத்தாடு கூட
வரல.
ஆ சூப்பர். சரி, என்ன விலை சொன்னீங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டு ரூபா சொன்னோம்ண்ணே.
சரி, நீங்க சொன்னது பதினெட்டா?
இல்ல இருபத்தொன்னு சொன்னேன்.
ஆமா,
சரி,
பதினெட்டு ரூபாய் கேள்வி
கேள்வி
ஆ பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டும் கொடுக்கல.
கொடுக்கல. ஆடு கொண்டு வர கொடுக்கல.
கொடுக்கல.
ஆடு நூறு போகுது மறி வித்தாச்சு.
என்னண்ணே பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கலன்னா அப்ப இன்னும் எவ்வளவுதான் எதிர்பார்க்கீங்க?
நூறு ஆயிரம் இருபத்து கொடுக்கலாம்.
இன்னொரு பத்தொன்பது வந்தாதான் கொடுப்பியா?
பத்தொன்பதாயிரம் கேட்டோம்.
ஆட்டோ விளாடுவாங்க.
சரி, பத்தொன்பதுக்கு வாங்கினா எப்படின்னா அவங்க போட்ட முதல்ல எடுக்கிறது?
மூணு மாசம் இனியுங்களா?
ஓ ஆ
ரெண்டு மாசம் ஜனத்துல ஆடு ஆடை கொண்டு ஆட்டம் ஆடு சொந்த ஆடு இருக்கு.
ஆடு பல்லு இன்னும் இன்னும் ரெண்டு மூணு நாலு ஈத்து எடுத்துடலாம்.
ஆட்டோட விட்டு வேண்டியானே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் ரெண்டு மாசத்துல குட்டி போட்டுச்சுன்னா போட்டுச்சுன்னா அந்த
ஆ நூறு கோடி ரெண்டு கோடி போட்டுரும். மறுபடியும் நாலு மாதம் கழிச்சு ரூபாய்க்கு மறி வித்துரும். அப்புறம் ஆடு விற்சா.
ஓ Super super. ஆ எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
வியாபாரி. இது வரையில ஒரு நாலு ரூபாய் கொண்டு வந்தேன்.
நாலு கொண்டு வந்தீங்க. நாலு வித்தாச்சா?
நாளை வித்துட்டு இப்போ அஞ்சு வாங்கியிருக்கேன்.
அஞ்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இதுல அஞ்சு இல்ல கெடா கிடக்கா ஆடு கிடக்கா?
இல்லை, எல்லாமே குறால், எல்லாமே குறால் தான்.
எல்லாமே குறால் தான். குறால் தான். இது எல்லாம் ஒண்ணு போல தரத்துல இருக்கு. ஏதாட்டும் ஒண்ணு விலை சொல்லுங்களேன், இல்ல அஞ்சையும் சேர்த்து சொல்லுங்க.
இது இல்லை, இது வந்து இது ரெண்டு வந்து எட்டு ரூபா, எட்டு எட்டு பதினாறு.
சரி,
இது எல்லாமே எட்டு ரூபா கிரையம்.
எட்டு ரூபா கரையம்.
யா எல்லாம் சைட்டுக்கு எட்டு ரூபா கிரையம் தான்.
எட்டு ரூபா ஆவரேஜா எட்டு ரூபா கரையம்.
எட்டு ரூபா கிரையம். ஆமாம்.
எப்படி இருக்குண்ணா விலை? எப்படி இருக்கு சந்தைக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
ஏன்னா நல்ல உருப்படிக்கு நல்ல விலை.
ம், சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டீல.
ஆமாம்.
ம்
வேற ஒன்றும் கட்டையாடு ஜெயிச்சாடு எட்டயபுரத்துல வந்து இப்படி ஆடு தான் வரும். நம்ம இப்படி தான் வாங்கணும்.
சரி, இதை நம்ம இன்னொரு சந்தைக்கு கொண்டு போனா பத்து ஐநூறு கிடைக்குமா?
இல்லை, நான் உள்ள லோக்கல்ல நம்மள மாதிரி சம்சாரிகளுக்கு வச்சிருந்து ஒரு பத்து நாள் வளைச்சிருந்து வச்சிருந்து ஆட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சா கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்.
ஆ கையில கொடுத்துட வேண்டியதான்.
அண்ணா ஆடு தானே செனையா இருக்கா எப்படி?
ஆமாம், ஆடு ஆடு ஜனையாடு தாம்ண்ணே.
ஆடு செனையாடு தான். பல்லு எப்படி இருக்கேன்?
பல்லு ஆறு பல்லு தாம்ண்ணே.
பல்லு ஆறு பல்லு. இன்னொரு நாலு வருஷத்துக்கு வச்சு வளர்த்துக்கலாம், வச்சுக்கலாம்.
இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
சரி, என்ன வாங்கிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
விற்றுருக்கோம்ண்ணே.
வித்திருக்கீங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏன்னா பதினேழு ரூபான்னு விற்றுருக்கேண்ணே.
பதினேழாயிரம்.
ஆமாம்,
எப்படி இருக்கும் இந்த ஆடை வாங்கிட்டு போனா எனக்கு என்ன லாபம்?
இது ஆடு ஜானை இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கிடந்தா போதும்ண்ணே, ஆடு ஈனிரும்.
ம்
ஆமாம், ஆடு ஈனி அடுத்த ஒரு மூணு மாதத்துல குட்டி வேணுமே ஒவ்வொன்று பத்து ரூபாயிரம் விற்றுருவோம்.
ஆ
இதோட மாதிரி இப்போ இதெல்லாம் விற்றுருக்கேன், ரெண்டு கடை மாதிரி விற்றுருக்கேன்.
சரி.
அது ரெண்டுமே இப்போ இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்றுருக்கோம்ண்ணே. ஆமாம் ஆமாம், ஆறு மாதம் ஆச்சு.
ஆ இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வித்துருக்கீங்க. அந்த குட்டியை மட்டும் இருபத்தி ஏழுக்கு வித்துருக்கீங்க.
ஆமாம், குட்டி மட்டும் இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்றுருக்கேன்.
ஆ அப்போ ஒரு ரெண்டு ஈத்துக்கு வச்சிருந்தா போதும்.
ஆமாம், இப்போ ஆடு பதினேழு ரூபாய்க்கு விற்றுருக்கேன். ரெண்டையும் வச்சு தான் போதும்ண்ணே.
நல்ல உயரம். ஆடு செனையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
செனை தான், செனை தான், செனை ஆடு தான்.
ஆடு செனை தான். எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
நாலு மாதம் செனை நாங்க.
நாலு மாசம்.
ஆமா, பல்பா நல்லா இருக்கு.
பல்லுலாம் எப்படி இருக்குண்ணே ஆட்டுக்கு? பல்லு நல்லா இருக்கு.
ஆமா,
என்ன ஒரு ஆடு தான் வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்?
ஒரு ஆடு தான் வாங்கணும்.
ஆ வேற எதுவும் வாங்கணும் வந்தீங்களா எப்படி?
வாங்கணும்னா வந்தோம், ஆடு இந்த ஒன்று தான் பிடிச்சிருந்துச்சி வாங்கினோம்.
இது ஒண்ணுதான் பிடிக்கும். இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம், பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். பதிமூணாயிரம்னா இது எப்படி கரெக்ட் தானா? ஒருத்தர் கரெக்ட் தானா? விலை பரவாயில்ல.
போதும் போதும், விலை பரவாயில்ல பரவாயில்ல.
வீட்டுல எத்தனை ஆடு கிடக்கு? நம்ம வீட்டுல
வீட்டில் ஒரு பத்து ரூபாய் நிற்கி.
பத்து உருப்படி கிடக்கு. இந்த மாதிரி ஆடுகளை, இந்த மாதிரி இளம் செனையா இருக்கிற ஆடுகளை வாங்கினா நமக்கு எப்படி லாபம்? எப்போ போட்ட காசை எடுக்கிறது?
ஆமா, நாலு மாசம் கழிச்சு தான் எடுக்க முடியும்.
நாலு மாசம் கழிச்சு எடுத்துடலாமா? குட்டி போட்ட உடனே நம்ம பாத்துடலாம்.
என்ன வேண்டாம் அப்படின்னா நம்ம சென்னையில விட கொடுத்துக்கலாம்.
அப்படியே கொடுத்துக்கலாம். அப்ப போட்ட காசுக்கு பங்கம் கிடையாது.
இல்லை இல்லை.
ஆமா, காய் அடியாத கிடையாது, இளங்கடாய், அதனால கோயில்.
ஆனா காய் அடிச்சதா எப்படி? காய் அடிக்காத குட்டியா? காய் அடிக்காத குட்டி, இளங்கடா.
ஆமா, ரெண்டு பல்லு தான்.
பல்லு எப்படி? ரெண்டு தானே? ரெண்டே பல்லு தான்.
ஆமா
சூப்பர். நல்ல உயரம், நல்ல தோரணையா இருக்கு.
ஆமா,
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? எதுக்காக வாங்கிட்டு போறாங்க? யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க?
இது கோயிலுக்கு, மதுரை கோயிலுக்கு.
ஓ, மதுரையில இருந்து வந்திருக்காங்களா? அண்ணன் தான் வந்திருக்காங்களா?
ஆமா, அன்னதானம்.
சரி, கோயிலுக்கு வாங்கியிருக்காங்களா?
ஆமா,
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சி முடிச்சு கொடுத்தீங்க?
அவர் பதினேழு ரூபா சொன்னாப்புல.
ஆ
சரி, நாங்க பதினஞ்சு பதிமூணுல இருந்து அப்படியே பதினாலு ஐநூறு பதினாலு ஐநூறு முடியுது.
பதினாலு ஐநூறு. அண்ணா திருப்தியா இருக்கா உங்களுக்கு? மதுரையில இருந்து வந்து வாங்கிருக்கீங்களா? எப்படி நல்லா திருப்தியா வாங்கி கொடுத்துருக்காங்களா?
திருப்தி ஐயப்பனே வாங்கி கொடுத்தாரு.
ஆஹ் குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கிருக்கீங்க?
ரெண்டு ஆடு வாங்கணுன்ட்டு வந்து ஒரு ஆடு வாங்கியிருக்கு.
ரெண்டு வாங்கணும்னு வந்து ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க.
ஒன்று தான் வாங்கியிருக்கு.
ஏன் இன்னொன்னு கிடைக்கலையா? இப்படி பிடிக்கலையா?
கிடைக்க ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்ட்டு ரூபா கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்தான்ட்டு ஒன்று ஒன்று ஒரு வகையாக கிடைச்சிது, வாங்கியாச்சு.
சரி, இது ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
இதுக்கு குட்டி கிடையாதா?
சேனை.
செனை நல்ல கலர், நல்ல செம்போர் கலர், நல்ல வால் தொகை, நல்ல உயரம்.
ஆமாம். ஆ அல நாலு பல்லு.
பல்லு கம்மியா இருக்கும் போலுக்கு ஆட்டுக்கு. நாலே பல்லு.
ஆமாம்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஏன்னா பதின பதினஞ்சுக்கு வாங்கியிருக்கு.
பதினஞ்சாயிரம்.
ஆமாம்.
பதினஞ்சாயிரம் அப்படிங்கிறது ரெண்டு மாசத்துல ஈனுன்றோம் அப்படின்னு இருக்காங்களா?
இந்த ரெண்டு மாசத்துல ஈன்றோம் நிறச்சனை. ஆமாம். ஆ
பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கி முதல் போட்டிருக்கீங்களா?
ஆ
இந்த முதல்ல நம்ம காப்பாத்தணும்ல, எவ்வளவு நாள் ஆகும் முதல்ல எடுக்கிறேன்?
இன்னும் ஒரு ஆறு மாசத்துல ஈண்டுச்சுன்னா ரெண்டு குட்டியை கொஞ்சம் நல்லா வளர்த்தனை வித்துடலாம், எடுத்துடலாம்.
அந்த ரெண்டு குட்டியில எடுத்துக்கலாம் பதினஞ்சாயிரத்தை.
ஆமாம். நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
சரி, எவ்வளவு ஆடுகள் எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கிறீங்க?
நம்மகிட்ட முப்பத்தஞ்சு ஆடு இருக்கு. ஆடு இருக்கு.
முப்பத்தஞ்சு ஆடு இருக்கு. எல்லாம் மேய்ச்சல்ல போட்டிருக்கீங்களா?
காட்டு மேய்ச்சல் தான், வீட்டு வளர்ப்புலாம் கிடையாது, காட்டுல அலையிறது.
மேய்ச்சல் மேய்ச்சல்ல போட்டா கொஞ்சம் வெயிட் ஆகு, ஏறுறது கொஞ்சம் லேட்டாகவும் சொல்லுவாங்களே எப்படி?
ஆமாம், இப்போ இந்த மழைக்கு இப்போ தான் கொஞ்சம் ஆடு தெளிச்சல் ஆகுது.
ஆ கோயில் சந்தை வியாபாரி எல்லா சந்தைக்கும் போயிருவியா?
ஆமா, எல்லா சந்தைக்கும் போவோம்.
சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? வியாபாரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு அறுபது குட்டி வாங்கணும்.
அறுபது குட்டி வாங்கினீங்க, சேல் பண்ணியாச்சு.
இங்கேயே வாங்கி இங்கேயே சேல்.
மிச்சம் இதான் கிடக்கு, ஏழு தான் கிடக்கு.
ஆமா, ஏழு குட்டி கிடக்கு. ஆமா, இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு? வாங்குறவங்களுக்கு லாபமா, விற்கிறவங்களுக்கு லாபமா?
இன்னைக்கு வந்து விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபம், கொஞ்சம் லாபம்.
விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபம்.
நம்ம வளர்ப்பு குட்டி கொஞ்சம் போகுது, வளர்ப்பு குட்டி நல்லா போகுது.
ஆடுகள் வரத்து நல்ல வரத்து தானே? சரி சரி
தை பிறந்தனால வளர்ப்பு குட்டி கொஞ்சம் பரவாயில்ல.
சரி சரி. எத்தனை குட்டி?
ஒரு பத்தாடு கொண்டு வந்தோம், வித்தாச்சு. ரெண்டு மாதிரி மட்டும் கிடக்காம
பத்து கொண்டு வந்தீங்களா? பத்து கொண்டு வந்தீங்க, எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சுண்ணே.
இந்த கையில இருக்கிற ரெண்டு குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கிடக்கும்?
ரெண்டுமே பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டும் பொட்டை. ஒரு தாய் பிள்ளையா இது?
ஆமாம், பொட்டை ஒரு ரெண்டுமே ஒரு தாய்ப்பிள்ளண்ணே. நல்லா சுத்தமான கொடியாடு.
சரி, இது தனியா கொடியாடு இறகடிக்குமா? தனியா வாங்கிட்டு போனா ஒன்றரை மாசம் ஆச்சு, தனியா இறகடிக்கும், பால் போட தேவையில்லை.
இற கடிக்கும்ண்ணே. ஒன்றரை மாசம் ஆச்சுண்ணே குட்டின்ட்டு. இற கடிக்க இற கடிக்க பால் போட தேவையில்லை.
சரி
ஆட்டோட கிடைச்சி ஆட்டை மட்டும் கேட்டாங்க, கொடுத்துட்டேன்.
சரி. இது ரெண்டு என்ன விலையில கிடக்கு?
ஆறு ரூபா சொன்னோம்ண்ணே. ஆமாம், சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆறாயிரம் சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களா? சரி, எதுவும் கேட்டாங்களா?
கேட்டாங்கண்ணே, அஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
ஏ அப்ப அஞ்சு ரூபா வரைக்கும் வந்துட்டேன், ஏன் போக இருக்கீங்க?
மறி நல்லா ஆட்டு மறிண்ணே.
ஆ ஓ ஆ
ஆடு நல்லா பெரிய ஆடாக இருக்கும், கிடையெல்லாம் தரமாக இருக்கும். ஒரு அஞ்சு ஐநூறுனா கொடுத்துடலாம் பாக்கேன்.
இன்னொரு அஞ்சு ஐநூறு, ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா ஒரு குட்டி வந்தா கையில கொடுத்துடலாம்.
அஞ்சு ஐநூறுனா கொடுத்துடலாம் பாக்கேன். எழுநூத்தம்பது ரூபா கிடைக்கும். ஆமாம் ஆமாம், ரெண்டுமே நல்லா சுத்தமான கொடியாடு.
நல்ல கலர், ஆமா, நல்ல வாழ்த்தொகை, நல்ல உயரமா வளரக்கூடியது, நல்ல அருமையான ஒரு குட்டி ஆடு.
ஆயிரம்.
குட்டி என்ன குட்டினா?
கடா குட்டி.
கெடா குட்டி. குட்டி போட்டு ஒரு ஒரு மாசம் இருக்குமா, கீழே தான் இருக்குமா?
இல்லை, ஒரு மாதம் ஆயிருக்காது.
ஆயிருக்காது. இது முத ஈத்தா எப்படி?
மொதல் ஈத்து ரெண்டு பல்லு.
முத முத ஈத்து குறால், ரெண்டே பல்லு. சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ஏன் இந்த ஒரு குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போறீங்க?
நல்லா இருக்குன்னு வாங்கி.
நல்லா இருக்குன்னா நல்ல உயரம் தரமா இருக்கா? இல்ல முத ஈத்துன்னா எந்த ரொம்ப நாள் வச்சு வளர்த்துக்கலாமா?
மொதல் ஈத்து ரெண்டு பல்லு குறான்னு வாங்கி. ஆமாம், ரொம்ப நாள் வச்சு வளர்க்கலாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது இது?
பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கி.
பன்னெண்டாயிரம். பன்னெண்டாயிரங்கிறது நல்லது தானே? நல்ல மான் குட்டி மாதிரி இருக்கு. ஆனா குட்டி கிடக்கா எப்படி?
ஆமாம், குட்டி இல்லை, இளஞ்சனை.
இளஞ்சனை.
ஆமாம், ஒரு ஒரு மாதம் தான் ஆகிடும்.
ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா? ஒரு மாசம் இருக்கும்.
ஆமாம்
நல்ல உயரம், நல்ல வாழ்த்தொகை, நல்ல மேய்ச்சல்ல உள்ள ஆடு.
ஆமாம் ஆமாம், மேய்ச்சல் உள்ள ஆடு.
ஆஹ் ரைட், பார்த்தாலே தெரியுது.
ஆமாம் ஆமாம், பல்லு ஆறு பல்லு.
பல்லு எப்படின்னு இருக்கு? பல்லு ஆறு பல்லு.
ஆ ஆமாம், பதினொன்று ஐநூறு தான் சொல்லுதேன்.
சரி, இளஞ்சனை என்ன விலை சொல்றிய? பதினோராயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கிய.
ஆமாம், சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏதாட்டும் விலை வச்சாங்களா?
விலை வைக்காங்க ஒம்பது ரூபா, ஒம்பது ஐநூறு கேட்டாங்க.
ஒன்பது ஐநூறு.
ஆமாம் ஆமாம், பத்து ரூபானா கொடுத்துடலாம் பார்த்தேன்.
பரவாயில்லையா, ஒட்டி வந்துட்டாங்களே, ஏன் கூட இப்போ பத்து ரூபானா கொடுத்துட்றான்னு பாக்கிய, இன்னும் வரல.
ஆ ஆ இன்னும் வரல, பத்து ரூபாய்க்கு வரல. வந்து.
ஒரு குட்டி ஆடு, புறாடு, கெடா குட்டி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபா.
என்னண்ணா ஒரு குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்கிருக்கீங்களா? எப்படி இதை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபமா?
வாங்கி வளர்த்தா லாபம்.
எல்லாரும் ரெண்டு குட்டி தான் வாங்குவாங்க,
இல்லை, வளர்த்தா லாபம்.
வளர்த்தா லாபம். விலை எப்படி இருக்கிற ஒரு குட்டி ஆடு?
ஒரு குட்டி ஆடு பரவாயில்லன்னு.
ஆஹ் விலை ஒட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
ஒட்டை குட்டி, நல்ல கரும்பூர் கலரு, நல்ல குறாலு.
ஆமாம், கரும்பு சின்ன கிடையாது, கசாப்பு கடைக்கு.
சென்னையா இருக்கா இல்லையா? பருவத்துக்கு வந்து சென்னை கிடையாது, கசாப்பு கடைக்கு.
ஆமாம், இது அஞ்சு ஐநூறு.
ரைட், என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
நான்
அஞ்சாயிரத்தி ஐநூறு. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை? விலைகள் விலை சூட்டு தான்.
இது சந்தை விலை கூட்டு.
சரி, அஞ்சாயிரத்தி ஐநூறு வாங்கினா ஒரு கிலோ கறி என்ன விலைக்கு வரும்?
கறி எண்ணூறுரூவாய் போடுறோம்.
எண்ணூறு ரூபாய். குறாலே எண்ணூறு ரூபா வந்துருதே.
ஆமாம்.
ஏ அப்பா.
ஆ முடிச்சாமிண்ணே, மூணு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரு ஒரு கிடா வந்து பதினாறாயிரம். ரைட் போட்டான். அண்ணா சொல்லுண்ணே, இன்னைக்கு சந்தை எப்படிண்ணே இருக்கு?
இன்னைக்கு பரவாயில்ல,
பரவாயில்ல. ஆடுகள் வரத்தெல்லாம் நல்லா வந்துருச்சா?
இருக்கலாம்.
சரிண்ணே, ஆடுகள் எதுவும் கொண்டு வந்தீங்களா?
இருபது ரூபாய் ஒன்று.
இருபது வித்தாச்சா எப்படி? நேரம் இந்த நாலு தான் கிடக்கு.
நாலு நாலு அடக்கு. ஆமா
நாலு டிசைன் டிசைனா கொம்புல கலர் அடிச்சிருக்கு.
ஆமா,
சரி, இதெல்லாம் ஆடுகளா கிடாவா?
நான் ரெண்டு ஆடு ரெண்டு குறால்.
ரெண்டு ஆடு ரெண்டு குறால்.
ஆமா,
அந்த ரெண்டு குறாலை மட்டும் சொல்லுங்க, என்ன விலைக்கு?
பதினாலு ரூபா சொல்றோம். பதினாலாயிரம்.
பதினாலு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா,
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
ஒரு பதிமூணு ரூபா கொடுத்துருவோம்.
ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சு வேணா கொடுக்கலாம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம ராஜபாளையம் பக்கத்துல இருந்து தெங்கரை.
தென்கரை.
தெங்கரை.
வியாபாரியா எப்படி வீட்டுல வளர்ப்பா?
இது வியாபாரி சம்சாரிக்கு வித்துருக்கேன்.
நீங்க வித்திருக்கீங்க, நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
வித்துருக்கேன். ஆமா.
எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்தீங்க நீங்க?
குட்டி ஒரு ஒரு பத்து பத்து வியாபாரம் கொண்டு வந்தேன். ரெண்டு வியாபாரம் தான் வித்துருக்கு.
பத்தும் ஆடு தானா எப்படி? நீங்க கொண்டு வந்த அப்புறம் ஆடு தான் எல்லாம் வித்துட்டு இந்த ரெண்டு தான் கிடக்கு.
ஆடு தான், ஆடு தான், ஆடு தான் எல்லாமே வித்துருச்சு. எல்லாம் வித்துருச்சு. ஆமா.
இந்த ஆட்டு என்ன விலைக்கு வித்தீங்க?
இது ரெண்டும் வந்து முப்பது ரூபா சொல்லி இருபத்தஞ்சாயிரம் முடிச்சிருக்கேன்.
முப்பது சொல்லி இருபத்தி அஞ்சாயிரம்.
இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் முடிச்சிருக்கேன்.
எப்படி இதுக்கு குட்டி கிட்டி கிடக்கா இல்ல குட்டியை பிரிச்சிருக்கா?
குட்டியில மூ மூணு மாதம் வள மூணு மாதம் செனை செனை செனைய
எல்லாம் சென்னையா இருக்கா? சென்னையா தான் இருக்கு.
செனை.
எந்த ஊர்ல போகுது இது?
இதா ராஜபாளையம்.
ராஜபாளையம் போகுது.
ராஜபாளையம் ராஜபாளையம் போது தெங்கார் போகுது.